ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எனது மகள் Dr.Jelita Spinoza பிப்ரவரி மாதம் முதலாம் நாளான இன்று பிறந்த நாள். பிறந்த நாளுக்காகவும் அவளின் மருத்துவ படிப்பான MBBS படிப்புக்காகவும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஞானமானதும் கிருபையும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தமும் பாதுகாப்பாய் என்றென்றும் விளங்கிட தினமும் உங்கள் ஜெப வேளையில் மகளை நினைவு கூர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் அதற்கேற்ற பலனை நிச்சயம் தருவாராக. மகளை வாழ்த்தி ஆசீர்வதியுங்கள். ஆமென். அல்லேலூயா. Praise God.
குயவனே குயவனே, படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. குயவனே குயவனே, படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. பெருமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்திடுமே. பெருமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்திடுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுமே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வணைந்து கொள்ளுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுமே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வணைந்து கொள்ளுமே. குயவனே குயவனே, படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. மண்ணாசையில் நான் மயங்கியே மெய்வழி விட்டு சென்றேன். கண் போன போக்கை பின்பற்றியே கண்டேனில்லை இன்பமே.
மண்ணாசையில் நான் மயங்கியே மெய்வழி விட்டு சென்றேன். கண் போன போக்கை பின்பற்றியே கண்டேனில்லை இன்பமே. காணாமல் போன பாத்திரம் என்னை தேடி வந்த தெய்வமே, வாழ்நாளெல்லாமும் பாதை செல்ல பாதையில் நடத்திடுமே. காணாமல் போன பாத்திரம் என்னை தேடி வந்த தெய்வமே, வாழ்நாளெல்லாமும் பாதை செல்ல பாதையில் நடத்திடுமே. தூயவனே தூயவனே படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. விலை போகாத பாத்திரம் நான் விரும்புவாரில்லையே, விலை மதியாவும் கிருபையா உகந்ததாக்கிடுமே. விலை போகாத பாத்திரம் நான் விரும்புவாரில்லையே, விலை மதியாவும் கிருபையா உகந்ததாக்கிடுமே. தடைகள் யாவும் நீக்கி என்னை தம்மை போல் மாற்றிடுமே. உடைத்து என்னை உந்தனுக்கே உடமையாக்கிடுமே. தடைகள் யாவும் நீக்கி என்னை தம்மை போல் மாற்றிடுமே. உடைத்து என்னை உந்தனுக்கே உடமையாக்கிடுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்திடுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்திடுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுமே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுமே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்திடும். வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்திடுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுமே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுமே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. மண்ணாசையில் நான் மயங்கியே மெய்வழி விட்டு சென்றேன். கண் போன போக்கை பின்பற்றியே கண்டேன் இல்லை இன்பமே. மண்ணாசையில் நான் மயங்கியே மெய்வழி விட்டு சென்றேன். கண் போன போக்கை பின்பற்றியே கண்டேன் இல்லை இன்பமே. காணாமல் போன பாத்திரம் என்னை தேடி வந்த தெய்வமே, வாழ்நாளெல்லாம் பாதை செல்ல பாதையில் நடத்திடுமே. காணாமல் போன பாத்திரம் என்னை தேடி வந்த தெய்வமே, வாழ்நாளெல்லாம் உம் பாதை செல்ல பாதையில் நடத்திடுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. கண்ணுன்னான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. விலை போகாத பாத்திரம் நான் விரும்புவாரில்லையே, விலை மதியாவும் கிருபையால் உகந்ததாக்கிடுமே. விலை போகாத பாத்திரம் நான் விரும்புவாரில்லையே, விலை மதியாவும் கிருபையால் உகந்ததாக்கிடுமே. தடைகள் யாவும் நீக்கி என்னை தம்மை போல் மாற்றிடுமே. உடைத்து என்னை உந்தனுக்கே உடமையாக்கிடுமே. தடைகள் யாவும் நீக்கி என்னை தம்மை போல் மாற்றிடுமே. உடைத்து என்னை உந்தனுக்கே உடமையாக்கிடுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே.
ஆமென், ஆமென், ஆமென். Thank you Jesus. Praise God. ஆதியாகமம் 12:2. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆதியாகமம் 17:2. கர்த்தர் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவார். எண்ணாகமம் 6:24, 25, 26. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிடுவார். உபாகமம் 1:11. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உபாகமம் 7:14. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் 15:5. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். உபாகமம் 28:3, 4, 5. நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உபாகமம் 26:19. நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். சங்கீதம் 91:16. நீண்ட ஆயுளுடன் அவனை திருப்திப்படுத்தி என் ரட்சிப்பை அவனுக்கு காட்டுவேன். சங்கீதம் 118:24. தேவனின் உண்மைத்தன்மையை நினைவு கூறுவதற்கும் எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் கருதுவதற்கும் பிறந்த நாள் உதவுகிறது. பிறந்த நாள் என்பது நமது தொடக்கத்தை பற்றி மட்டுமல்ல, நாம் எங்கு செல்கிறோம் என்பதை பற்றியும் சிந்திக்க ஒரு வாய்ப்பை தருகிறது. என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். நீதிமொழிகள் 9:11. 2 கொரிந்தியர் 12:9. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். நித்திய கிருபை ஏசாயா 54:8. நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன். நிச்சய கிருபை ஏசாயா 53:3. அப்போஸ்தலர் 13:34. நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். நிர்மூலமாகாத கிருபை புலம்பல் 3:22. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. விலகாத கிருபை ஏசாயா 54:10. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் மாறாத கிருபை ரோமர் 11:29. தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பு மாறாதவைகளே. அருமையான கிருபை சங்கீதம் 36:7. உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதிசயமான கிருபை சங்கீதம் 17:7. உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். நலமான கிருபை சங்கீதம் 63:3. ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. பெரிய கிருபை சங்கீதம் 86:13. நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது, மிகுந்த கிருபை சங்கீதம் 145:8. கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். சங்கீதம் 86:5. புலம்பல் 3:31. தாங்கும் கிருபை சங்கீதம் 94:18. கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. தேவன் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானாலும், நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் ஜீவிக்க வேண்டுமானாலும் இயேசு கிறிஸ்துவின் கிருபை நமக்கு ரொம்ப முக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். தேவனுடைய கிருபை இன்று நம் மத்தியில் இல்லாது இருக்குமானால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்திலே ஜீவனோடு இருக்க முடியாது என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவேதான் பரிசுத்த ஆவியின் மூலமாய் கர்த்தர் இப்படியாக எழுதுகிறார். 1 கொரிந்தியர் 15:10 மற்றும் புலம்பல் 3:21 சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவன் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கவும் அவன் ராஜசனம் வானங்கள் மட்டும் நிலை நிற்கவும் செய்வேன். சங்கீதம் 89:29. இவன் அல்லது இவள் என் இருதயத்துக்கு ஏற்றவன் அல்லது ஏற்றவள் என்று நம்மை குறித்து யாராவது சொல்லி கேட்டிருக்கிறோமோ? தாவீது அந்த கிருபையை கர்த்தரிடத்தில் பெற்றிருந்தான். இஸ்ரவேலின் முதல் ராஜா சவுல் கீழ்ப்படியாமல் போனதால் கர்த்தர் அவனை தள்ளி தாவீதை தெரிந்து கொண்டார். கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார். 1 சாமுவேல் 13:14.
சாமுவேல் சவுலிடம் சொன்னார். பின்னர் பவுலும் ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். அப்போஸ்தலர் 13:21. என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன் என்கிறார். அவன் சந்ததி நிலை நிற்கும், அவனுடைய ராஜசனம் வானங்களுள்ள மட்டும் நிலை நிற்கும் என்று சொல்லப்பட்டது. இத்தனைக்கும் தாவீது செய்ததென்ன? அவன் பாவம் செய்யவில்லையா? செய்தாலும் மனம் திரும்பினான். பல பிரச்சனைகள் தாவீதின் வாழ்வில் இருந்தன என்றாலும் அவன் தேவனை விட்டு பின்வாங்கியதில்லை. இஸ்ரவேல் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்தது அதுவும் இல்லை. தாவீதின் மகன் சாலமோன் தேவனை விட்டே விலகினான். ராஜ்யம் இரண்டாக உடைந்தது. இத்தனைக்கு மத்தியிலும் பல நூற்றாண்டுகள் கடந்த போதும் கர்த்தர் தமது வாக்கில் மாறவில்லை. தாவீதின் வம்சத்திலேதான் இயேசு வந்து பிறந்தார். தேவனுடைய வாக்குப்படி இயேசுவின் ஆளுகை இன்றும் நித்தியத்திலும் நிலை நிற்கும். இத்தனைக்கும் தேவ கிருபை தாவீதுடன் இருந்ததே ஒரே காரணம். சமஸ்த இஸ்ரவேலையும் ஆண்ட 3 ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் இரண்டாய் பிளந்த பின்பு இரு பக்கங்களிலும் ஆண்ட ராஜாக்களிலும் யூதாவை ஆண்ட ஒரு சிலர் தேவனுக்கு பயந்திருந்தாலும் இறுதி வரை தேவனுக்குள் உறுதியாயிருந்தவர் தாவீது. இது எப்படி? தாவீது கர்த்தரை முழுவதுமாக நம்பினான். தேவனுடைய கிருபை தாவீதுடன் இறுதி வரைக்கும் இருந்தது. இன்று நமது நம்பிக்கையை யாரில் அல்லது எதனில் வைத்திருக்கிறோம்? நாம் விழுந்தாலும் நம்மை தூக்கி முன் செல்ல கிருபை அளிக்கும் தேவன் நமக்கு இருக்க நாம் ஏன் தடுமாற வேண்டும்? ஆமென். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. Praise God.